நாடார் சமுதாய உறவுகளுக்கும் உறவின் முறைக்கும் ஆட்சிக்குழு உறுப்பினர்களுக்கும் வருகை தந்து இந்த தேர்தலில் நாடார் மகாஜன சங்க தேர்தலில் வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் நாடார் மகாஜன சங்க தேர்தலில் அதிகமாக போட்டி இல்லை என்றால் கூட நமது சமுதாய மக்கள் நாடார் மகாஜன சங்க தேர்தலில் தாங்களும் கலந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு தமிழகமெங்கும் அல்லாமல் மும்பை போன்ற ஊர்களிலும் இருந்து சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்கின்ற நாடார் பெருமக்கள், நாடார் மகாஜன சங்கத்தினுடைய ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேர்களும் தங்கள் குடும்பத்தோடு தங்களுடைய வீட்டு பிள்ளைகளையும் அழைத்து வந்து நீயும் சங்கத்தை பார், ஓட்டு போட வேண்டும் என்ற ஒரு உணர்வை அவர்களுக்கு ஊட்டி வளர்க்கின்ற பணியை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஏனென்றால் சென்ற தேர்தலில் போட்டி அதிகமாக இருந்த பொழுது மக்கள் அதிகமாக அழைத்து வரப்பட்டார்கள். ஆனால் இந்த தேர்தலில் வாக்களிக்க வந்தவர்கள் அத்தனை பேரும் தங்கள் உணர்வோடு வந்து வாக்களித்தார்கள். நான் சென்ற தேர்தலில் கூட வா போட்டியாக இருக்கின்ற பொழுது கூட தேர்தல் ரிசல்ட் வருகின்ற பொழுது நான் உண்மையிலே தூங்கிக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பெரிய கவலையாகவும் இல்லை, ஏதோ போட்டி இருக்கிறது, யார் வென்றால் என்ன என்ற ம மனசுக்கு கவலை இல்லாமல் நான் இரவு பத்து மணி அளவில் படுக்கச் சென்று விட்டேன். மீண்டும் காலையில் தான் ஓட்டு எண்ணி முடிக்கின்ற பொழுதுதான் எழுந்து வந்தேன். ஆனால் இந்த தேர்தலில் நான் உடல்நிலை சரியில்லை என்றால் கூட அஞ்சு மணி அளவில் வாக்களித்து விட்டு ரூமுக்கு சென்றவர்கள் இரவு பத்து மணிக்கு படுக்க ஆரம்பித்தால் கூட ஒரு மணி வரையிலும் எனக்கு தூக்கம் வராத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த தடவை இந்த சமூக மக்கள் அதிக அளவில் தங்களுடைய பணங்களை செலவழித்து தாங்களாக வந்து வாக்களிக்க வேண்டும் என்று எட்டாயிரம் நாடார் பெருமக்கள் தமிழகமெங்கும் இருந்து வருகை தந்து வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற எண்ணங்கள் என்ன? இந்த சங்கம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம், இன்னொன்று இந்த சங்கம் மூலம் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நல்லது நடக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களிடம் இருப்பதை அவர்களுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது தெரிகிறது. வருகை தந்தவர்கள் எழுபத்தைந்து பெர்சன்ட் கிராம பகுதியிலிருந்து வந்த நாடார் பெருமக்கள், இருபத்தஞ்சு பெர்சன்ட் தான் நகரப்பகுதிகளிலிருந்து வந்த நாடார்கள். அந்த எழுபத்தஞ்சு பெர்சன்ட் நாடார் பெருமக்களும் நமக்கென்று ஒரு தலைமைச் சங்கம் இருக்கிறது, இந்த சங்கம் மூலம் இந்த சமூகம் வளர்ச்சி அடையும் என்ற நம்பிக்கையோடு வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அதனால் இந்த வட்டம் அன்னப்போஸ்டாக வந்த நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள், தேர்தல் மூலம் வெற்றி பெற்றிருக்கின்ற நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள், இந்த மூன்று ஆண்டுகளில் நாம் ஒரு சரியான கடமையை செய்கின்ற அளவுக்கு நாம் ஒரு முழு முயற்சி எடுக்க வேண்டும். நமது சமுதாய மக்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை நாம் எப்படி நிறைவேற்றி வைக்கப் போகிறோம் என்பதை வருகின்ற செயற்குழுகளில் தீர்மானமாக போட்டு நாம் மீண்டும் நாடார் மகாஜன சங்கம் கிராமத்தை நோக்கி செல்ல வேண்டிய என்ற ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். கிராமத்தில் இருக்கின்ற அடித்தட்டு மக்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை அவர்கள் கேட்கிறார்கள் கேட்கவில்லை என்று எண்ணாமல் நாமாகவே சங்கம் எப்படி நூத்தி பத்து வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கிராமங்களை தேடி நாடார் மகாஜன சங்கம் அன்றைக்கிருந்த தொழிலதிபர்கள் அன்றைக்கிருந்த செல்வந்தர்கள் தான் அந்தந்த ஊர்களை தேடி சென்றிருக்கிறார்கள். பெரிய பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் இந்த சமுதாயம் எப்படியாவது மேலே கைதுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் கல்விச்சாலைகளை உருவாக்குவதற்கென்று நாடார் மகாஜன சங்கம் கிராமங்கள் தோறும் சென்று அந்த பணியை அன்றைக்கு செய்திருக்கிறார்கள். அதை நாம் நினைக்கின்ற பொழுது, பத்திரிகைகளை படிக்கின்ற பொழுது நாம் உண்மையிலேயே பிரமிப்பாக இருக்கிறது. அதே பணியை இன்றைக்கு கல்வி கிடைத்து விட்டது. ஆனால் அரசாங்க வேலை வாய்ப்பு குறைந்து கொண்டிருக்கிறது. தொழில்துறையில் கடுமையான ஒரு போட்டியை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதேபோல் அரசியல் வானில் நமக்கென்று ஒரு நட்சத்திரங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமது மக்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு வந்து வாக்களித்திருப்பதை அவர்கள் முகத்தை பார்க்கின்ற பொழுது தெரிகிறது. அதனால் இந்த தடவை வாக்களித்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாடார் மகாஜன சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற காலங்களில் இந்த மூன்று வருட காலத்தில் உங்களை தேடி நாங்கள் வந்து நிர்வாகிகள் நாடார் பெருமக்களை நமது சமுதாய அமைப்பின் மூலம் உருவாக்கியிருக்கின்ற கே எஸ் ராஜா கணேசன் அகாடமி மூலம் வேலைவாய்ப்பு பெறுவதற்கும், கல்விச்சாலைகள் மூலம் வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி, சேர்மத்தாய் கல்லூரி போன்ற கல்லூரிகளில் அதிக மாணவர்களை படிக்க வைப்பதற்குரிய முயற்சியையும், அதேபோல் வருகின்ற காலங்களில் தொழில்துறையில் எப்படி வர வேண்டும் என்பதை தெளிவாக தொழில்துறையை செய்து கொடுப்பதற்கு நமது தொழிலதிபர்களும் வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களையும் பயன்படுத்தி ஒரு நல்லதொரு சமூகத்தை மீண்டும் மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதற்கு நமது நிர்வாகிகள் உண்மையிலேயே அடித்தட்டு மக்களுக்கும் நாடார் மகாஜன சங்கத்திற்கும் ஒரு இணைப்பு பாலமாக உங்களுக்கு அவர்கள் வாக்களித்ததை மட்டும் நினைக்காமல் அவர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு ஒரு பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கி காட்ட வேண்டும். அதுதான் இந்த தேர்தல் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. இதை நாம் தொடர வேண்டும் என்ற சிந்தனையோடு சங்கத்தில் வந்து வாக்களித்த நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லுகிறோம். நிர்வாகிகளும் மீண்டும் கிராமத்தை நோக்கி செல்லுமாறு எங்களுடைய அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.